வணக்கம் டிஜிட்டல் டெக்ஸ், நான் உங்கள் Alston Antony. இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறது மெட்டா ஏஐ சாட்பாட். மெட்டாங்கிறது எங்களுக்கு ஏற்கனவே தெரியும். Facebook, WhatsApp, Instagram, messenger company. Mark Zuckerberg C E O founder. ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் இன்ஃபார்ம் பண்ணாங்க. அவங்களும் மெட்டா ஏஐன்னு இன்க்ளூட் பண்ணி ஏஐ ரேஸ்குள்ளே வந்துட்டாங்க. கூகுள், ஓப்பன் ஏஐ, மைக்ரோசாஃப்ட்னு இருக்கிற இப்போ இடத்துல அதே நேரத்தில் இவங்களும் இன்க்ளூட் ஆகிட்டாங்க. ஏஐ ரொம்பவே காம்படிட்டிவாக மாறிக்கிட்டு இருக்குது. இந்த வீடியோவில் நான் ஃபுல் இன்ட்ரடக்ஷன் கொடுக்க போகிறேன், யூஸ் கேசஸை எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன், மாடல் டீட்டெயில்ஸை சொல்ல போகிறேன், கம்பேரிஷனை எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன், எப்படி நீங்கள் ஃப்ரீயாகவே இதை போய் யூஸ் பண்ணலான்னு சொல்ல போகிறேன். அது போக அவங்க ஃப்யூச்சரில் என்ன பிளானிங் எடுத்திருக்காங்கிறதையும் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு இன்ட்ரடக்ஷன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். மெட்டா வந்து எல்லாருக்குமே தெரியும். ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், மெசஞ்சர், இன்ஸ்டாகிராம்ட பேரண்ட் கம்பெனிக்கு பேர் தான் மெட்டா. மார்க் சக்கர்பர்குங்கிறவர் தான் ஃபவுண்டரும் கூட சிஇஓவும் கூட. மெட்டா ஏஐயை வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்ணாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மெட்டா ஏஐன்னு நாங்கள் சேட்பாட் க்ரியேட் பண்ணிட்டோம். அது வந்து பவர்ட் வந்து லாமா த்ரீங்கிற ஓன் மாடலை வச்சு அவங்க பவர் அப் பண்ணுறாங்க. இது வந்து டிரெக்டாக ஒரு சாட் ஜிபிடி மாதிரியே உங்களுக்கு ஃப்ரீயாக அக்சஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும். அது போக நீங்கள் ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டோ இல்லை மெசஞ்சர் அக்கௌண்ட்டு இல்லை வாட்ஸ்அப் அக்கௌண்ட் யூஸ் பண்ணுறீங்க, ஆப்ஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னா கூட நீங்கள் ஏஐ ஃபங்க்ஷனாலிட்டிஸ் நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்க. அது கூடவே இதை வச்சு தான் டெவலப் பண்ணுறாங்க. லாமா த்ரீ வந்து இப்போதைக்கு எல்லாருக்குமே அவைலபிளாக இருக்கும். நீங்கள் ஃபேஸ்புக் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் ஹிஸ்ட்ரி ரிமெம்பர் பண்ணேலும், நீங்கள் பண்ணுற சேட்டு இமேஜுக்கெல்லாம் திரும்ப போய் நீங்கள் பார்க்கலும். அது இல்லைன்னு சொன்னால், ஃபேஸ்புக் அக்கௌண்ட் இல்லைன்னா நீங்கள் டெக்ஸ்ட் பேஸ்ட் எல்லாமே ஃப்ரீயாக செஞ்சு கொள்ளையிலும். இமேஜ் ஜென்ரேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஃபேஸ்புக் அக்கௌண்ட் வேணும், நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது இப்போதைக்கு ஃபுல்லாக ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க, ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே இல்லை. இதை பற்றி லேர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஏஐ டாட் மெட்டா டாட் காம்க்கு போங்க. டிரெக்டாகவே சேட்பாட்டை யூஸ் பண்ணணும்னு நினச்சா மெட்டா ஏஐங்கிற வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா நீங்கள் டிரெக்டாகவே யூஸ் பண்ணலாம். ஒரு சின்ன இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் இருக்குது. இந்த மெட்டா டாட் ஏஐ வந்து இன்னும் எல்லா கண்ட்ரீஸ்லேயுமே அவைலபிள் இல்லை. ஸோ நீங்கள் போகிற நேரம் not available for your கண்ட்ரின்னு message வந்துச்சுன்னா ஒன்றுமே இல்லை, ஒரு விபிஎனை யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் ஈஸியாக அக்சஸ் பண்ணிடலாம். அவங்க என்னென்ன கண்ட்ரியில் அவைலபிள்னு சொல்கிறாங்களோ, இல்லாத பட்சத்துக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வெரி ரீசெண்டாக ரொம்ப ஈஸியாகவே நாங்கள் கொண்டு வர போகிறோம் எல்லா கண்ட்ரீஸுக்குமே. ஸோ இப்போ டிரெக்டாக அவைலபிள் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் கொஞ்ச நாளில் டிரெக்டாக அவைலபிள் வந்துடும். சாட் ஜிபிடி ஃபோருமே அப்படி தான் ஆரம்பிச்சிச்சு, இப்போ எல்லா இடத்துலையுமே அவைலபிளாக இருக்குது. ஃபஸ்ட்டு நான் யூஸ் கேசஸை எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், இது தான் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். மெட்டா என்ன சொல்கிறான்னு சொன்னால், இது பன்னெண்டு கீ ஏரியாவுக்கு நீங்கள் டெக்ஸ்ட் மாடலை யூஸ் பண்ணலான்னு சொல்கிறாங்க. ஆஸ்கிங் ஃபார் அட்வைஸ், எதுவும் அட்வைஸ் கேட்டால், இல்லாட்டி பிரெயின் ஸ்ட்ரோம் பண்ணுறதுக்கு, கிளாசிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு, க்ளோஸ்ட் கொஷன் ஆன்சரிங் பண்ணுறதுக்கு, கோடிங்க்கு, க்ரியேட்டிவ் ரைட்டிங்க்கு, எக்ஸ்ட்ராக்ஷனுக்கு, இன்ஹாபிட்டிங் கேரக்டர் பர்சோனா கேரக்டர் மாதிரி மாறுறதுக்கு, ஓப்பன் கொஷன் ஆன்சரிங்க்கு, ரீசனிங் பண்ணுறதுக்கு, ரீரைட்டிங் பண்ணுறதுக்கு, சமரைசிங் பண்ணுறது, இது எல்லாமே டெக்ஸ்ட் யூஸ் கேஸ். பேசிக்காக சாட் ஜிபிடியில் நீங்கள் என்னெல்லாம் பண்ணுறீங்களோ அது எல்லாமே இதில் பண்ணலாம். Simple explanation.
அது போக என்ன சொல்கிறாங்கன்னா, இது டெக்ஸ்ட்டும் ChatGPT மாதிரி, ஜெமினி மாதிரி, கிளாட் மாதிரி கொடுக்கும். அதோட இம்பார்ட்டன்ட், இது வந்து இமேஜ் ஜென்ரேட் பண்ணும், ChatGPT மாதிரி ஃப்ரீயாகவே ஜென்ரேட் பண்ணுது. அது போக அந்த இமேஜஸை எடிட் பண்ணவும் முடியுது. அது போக அந்த இமேஜை அனிமேட் பண்ணவும் முடியுது. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது தானே? அனிமேஷன் கூட ஸ்டார்டிங் ஸ்டேஜுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்குது. இது கம்ப்ளெக்ஸ் அனிமேஷன் இல்லை, ரொம்ப complicated one to free two frame animation, simple வாக்கிங்காக இருக்கட்டும், மூவிங் இன் த பேக்ரவுண்டாக இருக்கட்டும், கூலான ஸ்டஃப்பு எல்லாமே ஃப்ரீ. அதனால நீங்கள் போய் டிரெக்டாகவே டெஸ்ட் பண்ணிக்கொள்ளலாம். இது வந்து டிரெக்டாகவும் ChatGPT மாதிரி யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இல்லை மெட்டா ஆப்ஸு உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், ஃபேஸ்புக் மெசஞ்சர், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் மூலயமாவும் வேரியஸ் ஃபீச்சர்ஸை அவங்க இன்க்ளூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நான் என் வாட்ஸ்அப்பில் ஏற்கனவே ஏஐ ஃபங்க்ஷனாலிட்டிஸை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஏஐயை நாங்கள் யூஸ் பண்ணி உங்களோட ஃபீட்ஸாக இருக்கட்டும், சேட்ஸாக இருக்கட்டும், சர்ச்சில் இருக்கட்டும், வேரியஸ் ஃபீச்சர்ட ஃபங்க்ஷன் எல்லாத்தையுமே நாங்கள் ஆப்டிமைஸ் பண்ண போகிறோன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ சேஞ்சஸ் பிடிக்குதோ இல்லையோ, இந்த சேஞ்சஸ் எல்லாமே எங்களோட ஆப்ஸ்குள்ளே வரப்போகுது. எஸ்பெஷலி மெட்டா ஆப்ஸ்குள்ளே எல்லாமே வரப்போகுது. அது போக லாமா த்ரீ வந்து இன்டர்நெட்டை ஈஸியாகவே அக்சஸ் பண்ணுது. நாலேஜ் கட் ஆஃப் டேட் இருந்தாலும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, லாமா த்ரீக்கும் நாங்கள் வெப் சர்ச் அக்சஸ் கொடுத்துருக்குறோம், அதனால இன்ஃபர்மேஷன் அதுக்கு தெரியலான்னு கூட அது இன்டர்நெட்டில் போயிட்டு கண்டுபிடிச்சி அதை எடுத்துகிட்டு வரோன்னு சொல்லிடுது. இப்போ வந்து குவிக்லி மாடல் டீட்டெயில்ஸை பார்த்துருவோம். லாமா த்ரீங்கிறது இந்த மெட்டா ஏஐ சட்பாட் வந்து ரெண்டு வகையில் வருது. ஃபஸ்ட்டு வந்து டிஃப்ரெண்ட் டேட்டா சைஸ். ஒரு டேட்டா சைஸுக்கு பேர் வந்து எயிட் பி, இன்னொரு டேட்டா சைஸ்க்கு செவன்ட்டி பின்னு பேர். இந்த செவன்ட்டி பிங்கிறது தான் மெட்டாக்கு பொறுத்த வரைக்கும் ரொம்பவே லேட்டஸ்டான மாடல். அதுதான் ரொம்ப கேப்பபிள்னு அவங்க சொல்கிறாங்க. இந்த மாடல் வந்து ஏப்ரல் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரிலீஸ் ஆச்சு. கண்டெக்ஸ்ட் லென்த் வந்து எயிட் கே கேரக்டர்ஸ் இல்லை டோக்கன்ஸ் கொடுக்குறாங்க. பேசிக்காக இவ்வளோ கேரக்டர்ஸ் அந்த டோக்கனை எடுத்து அவங்க அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இந்த பாட் வந்து ரிப்ளை பண்ணும். அதுதான் அதோட மீனிங். மெயின் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் வந்து நாலேஜ் கட் ஆஃப் டேட்டுன்னு. ஏன்னா ஒவ்வொரு ஏஐ மாடலுமே ஜென் அவங்கள ட்ரெயின் பண்ணுற நேரம், ஏஐ மாடல்ஸை ட்ரெயின் பண்ணுற நேரம் நாலேஜை ஃபீட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. வேர்ல்டில் என்ன ஆச்சு, டெக்னாலஜியில் என்ன ஆச்சு, பிஸ்னஸ் சைடில் என்ன ஆச்சுன்னு நாலேஜை ட்ரெயின் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ட்ரெயின் பண்ணி ஒரு கட்டத்தில் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அந்த மாடலுக்கு அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரியாது, வெப் சர்ச் அக்சஸ் இல்லாமல். ஸோ அந்த நாலேஜ் கட் ஆஃப் டேட் வந்து எயிட் பிக்கு வந்து March twenty twenty three, so and seventy பிக்கு வந்து December twenty twenty three. So அதுதான் நாலேஜ் கட் ஆஃப் டேட். கம்பேரிஷனையும் குயிக்காக பார்த்துருவோம். கம்பேரிஷன் இது வந்து மெட்டாவே வந்து அவங்க இந்த மாடலை ரிலீஸ் பண்ணுற நேரம், இந்த ஏஐ சாட்பாட்டை ரிலீஸ் பண்ணுற நேரம் அவங்க க்ரியேட் பண்ண கம்பேரிஷன் தான் இது. இது என்ன செய்கிறாங்கன்னா, அவங்களோட சின்ன டேட்டா பேஸை அதே மாதிரி சின்னதாக இருக்கிற ஃப்ரீயாக இருக்கிற ஓப்பன் சோர்ஸ் டேட்டா பேஸோட கம்பேர் பண்ணுறாங்க.
அதே மாதிரி செவன் டிபிங்கிற டேட்டா பேஸை அதே மாதிரி சிமிலராக கம்பெட்டிட்டிவாக இருக்கிற எல்எல்எம் மாடல்ஸோட கம்பேர் பண்ணுறாங்க. என்னத்துக்கு நான் இதை மீன் பண்ணுறேன்னு சொன்னால், இந்த பெரிய டேட்டா பேஸை பார்த்தீங்கன்னா அவங்க கம்பேர் பண்ணுறது வந்து ஜெமினி கூகுள் எல்எல்எம்மும் கிளாட் த்ரீ சொனட் மாடலையும் ட்ரை ட்ரை பண்ணுறாங்க ஆந்த்ரோபிக்கில். என்ன டிஃப்ரென்ஸ் சொன்னால், அவங்க கம்பேர் பண்ணுறது chatGPT ஃபோரும் இல்லை, இல்லாட்டி கிளாட் த்ரீ ஓப்பஸும் இல்லை. என் பர்சனல் பெர்ஸ்பெக்டிவ்ல இது ரெண்டும் தான் இப்போ எல்எல்எம் மாடலில் பிக்கஸ்ட் டேட்டா பேஸ், பிக்கஸ்ட் ரொம்பவே டாப்பில் இருக்குது. ஸோ அவங்க வந்து டாப்பில் இருக்கிறத சூஸ் பண்ணாமல் அவங்க எதோட கம்படிட்டிவ்னு அவங்க ஐடென்டிஃபை பண்ணி அதோட தான் கம்பேர் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து தி பெஸ்ட்டுன்னு உடனே சொல்ல முடியாது. Maybe growing, maybe it can be அது வந்து அந்த இந்த லிமிட்டட் டைமுக்கு இது இவ்வளோ தான் இப்போதைக்கு. இதை வச்சு நீங்கள் அவங்க மேபி அட்வான்ஸ் பண்ணலாம் ஃப்யூச்சரில், அந்த பிளானையுமே சொல்லியிருக்காங்க. ஸோ அதுதான் கம்பேரிஷன். இப்போ வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லி உங்களை போர் பண்ணியிருக்கலாம். இப்போ வந்து எப்படி யூஸ் பண்ணுறது, பேசிக்காக இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், எல்லாருக்குமே இது அவைலபிள் இல்லை, ஆனால் நீங்கள் ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்கொள்ளலாம். சில குறிப்பிட்ட கண்ட்ரீஸுக்கு தான் அலோவ் பண்ணுறாங்க, யூஎஸ், ஆஸ்திரேலியா அப்படி. அதனால நீங்கள் வந்து அக்சஸ் கிடைக்கலன்னா ஒரு ஃப்ரீ விபிஎனோ ப்ராக்ஸியை வச்சு நீங்கள் அந்த கண்ட்ரியை செட் பண்ணி ஈஸியாகவே அக்சஸ் பண்ணிக்கொள்ளலாம். இல்லாத பட்சத்துக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, டிரெக்டாக அக்சஸ் பண்ணுறதுக்கு நிறையா கண்ட்ரிஸை நாங்கள் வெரி சீக்கிரமாக கொண்டு வர போகிறோன்னு அதையும் இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இதை டெஸ்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் just go to meta dot A I, எந்த ப்ரௌசரையாச்சும் ஓப்பன் பண்ணிவிட்டு மெட்டா டாட் ஏஐன்னு போனால் டிரெக்டாக அக்சஸ் பண்ணலாம். நீங்கள் பாருங்கள், நான் இந்தியாவில் இருக்கிறேன், அதனால இப்போதைக்கு எனக்கு அவைலபிள் இல்லைன்னு காமிக்குது. சிம்பிளாக நான் என் விபிஎனை இப்போ கனெக்ட் பண்ணிட்டு நான் ரீஃப்ரெஷ் பண்ணுறேன். இப்போ நான் ரீஃப்ரெஷ் பண்ணியிருக்கேன், நீங்களே பாருங்கள், இந்த ஸ்க்ரீன் மாறி எனக்கு அக்சஸ் வந்துட்டு. பேசிக்காக chatGPT நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, இல்லை ஜெமினி யூஸ் பண்ணுறீங்க, இல்லை மைக்ரோசாஃப்ட் கோபைலட் யூஸ் பண்ணுறீங்கன்னா ரொம்பவே சிமிலரான இன்டர்ஃபேஸ் தான், எதுவுமே சேஞ்ச் இல்லை. ஒரு லோகோ இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு அக்சஸ்க்கு ஸ்க்ரீனு கொடுத்துருக்காங்க, இங்கே ஒரு ரெண்டு மூணு சாம்பிள் கொடுத்துருக்காங்க. Chat screen very similar model. இவங்க வந்து ரெண்டு மெயின் ஃபீச்சர், ஒன்று வந்து டெக்ஸ்ட் பேஸ்ட் கன்வர்சேஷன், இன்னொன்று வந்து இமேஜின்னு சொல்கிற image generation, editing and A I. Text base ரொம்பவே சிம்பிள். நீங்கள் கன்வர்சேஷனில் இருந்துட்டு நீங்கள் என்ன வேணாலும் கேட்கலாம், அது வந்து ஆன்சர் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஸோ நான் இந்த இதில் வந்து ஒரு பிளாக் போஸ்ட் தமிழ் மூவி இண்டஸ்ட்ரியோட ஃப்யூச்சரை பற்றி எழுதுன்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு அது எழுதுகிற பிளாக் போஸ்ட் தான் இது. ரொம்பவே சிம்பிளான எக்ஸாம்பிள் எடுத்திருக்கேன். ஏன்னா வந்து இதில் நாங்கள் வந்து எப்படி வேணாலும் டெஸ்ட் பண்ணலாம், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு யூஸ் கேசஸ் இருக்கும். ஸோ நான் ஜஸ்ட் எப்படி டெஸ்ட் பண்ணுறது, எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். நீங்கள் போய் டெஸ்ட் பண்ணி பாருங்கள் உங்களோட யூஸ் கேஸை. அதை பற்றின ஃபீட்பேக்கை கூட கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதை பற்றி நாம் தெரிஞ்சுக்கொள்ளலாம் எப்படின்னு. இது மாதிரி டெக்ஸ்ட் ஜென்ரேட் பண்ணணும், நீங்கள் இடத்துல கொஷின்ஸ் கேட்கலாம், இல்லை எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லலாம், என்ன வேணாலும் செஞ்சுக்கொள்ளலாம். திரும்ப திரும்ப இந்த மூணு பட்டனை நோட்டீஸ் பண்ணி பார்க்கணும். இவங்க வந்து ஃபீட்பேக் கேட்குறாங்க. ஆக்சுவலாக இப்போ நாங்கள் க்ரியேட் பண்ண கண்டென்ட் நல்லா இருந்தால் தம்ஸ் அப் கொடுங்க, இல்லை பேடாக இருந்தால் பேட் ரெஸ்பான்ஸ்னு கொடுங்க, நாங்கள் எடிட் பண்ணிக்கொள்கிறோங்கிற மாதிரி கேட்குறாங்க ரெஸ்பான்ஸ்.
அது போக காப்பி டு கிளிப் போர்டும் இருக்குது. ஒரு பட்டனை கிளிக் பண்ணால் முழு இதுவுமே காப்பி ஆயிரும். நீங்கள் இப்படி இழுத்து காப்பி பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த எல்லாமே சேட் ஸ்க்ரீன் எல்லாமே இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். நான் பண்ணது இதெல்லாம் நான் பாஸ்டில் பண்ண ஒவ்வொரு சேட்டு அது எல்லாமே இங்கே அவைலபிள் ஆகும். இது எல்லாமே ஃபேஸ்புக் அக்கௌண்ட் நீங்கள் லிங்க் பண்ணியிருந்தீங்கன்னா அவைலபிள் ஆகும். இல்லைன்னு சொன்னால் இந்த ஹிஸ்ட்ரி உங்களுக்கு கிடைக்காது. அடுத்து வந்து இமேஜின்னு இருக்கிற டேப். இந்த இதுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் ஃபேஸ்புக் அக்கௌண்ட் வச்சுருக்கணும். நீங்கள் பே பண்ண தேவையில்ல, ஃபேஸ்புக் அக்கௌண்ட் இருந்தால் தான் இந்த ஸ்க்ரீன் ஆக்சஸ். இதில் தான் இமேஜ் ஜென்ரேட் பண்ண முடியும். ஸோ இப்போ நான் வந்து ஒரு இமேஜ் ப்ராம்ப்ட் கொடுக்க போகிறேன். ஸோ நான் ஒரு ப்ராம்ப்ட் இப்போ டைப் பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் என்டர் கொடுக்குறேன். ரொம்ப சிம்பிளான ப்ராம்ப்ட், ஒரு ரீசனுக்காகத்தான் நான் கொடுத்துருக்கேன். இமேஜின் சூப்பர் ஹீரோ இன் இந்தியான்னு நான் போ போட்டிருக்கேன். ரியல் டைமில் நீங்கள் பார்க்க போகிறீங்க எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஜென்ரேட் பண்ணுதுன்னு. ஒரு சின்ன இன்டர்ஃபேஸ் க்ரியேட் பண்ணி அதே இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு ஆட்டோமேட்டிக்காக வர துவங்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு மாடல். இதில் நீ எக்ஸ்பேண்டுங்கிற பட்டனை கிளிக் பண்ணால் இது ஃபுல் ஸ்க்ரீனுக்கு மாறிடும். ஸோ இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டியாக நீங்கள் பார்க்க முடியும். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா இமேஜஸ் இங்கே காமிக்குதா? நீங்கள் ஒரு ஒரு இமேஜை கிளிக் பண்ணி பார்க்கலாம். இது ஒரு இமேஜ் வந்திருக்குது. அப்புறம் இங்கே வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு இமேஜ் வந்திருக்குது. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ஒரு சூப்பர் ஹீரோ ட்ரை பண்ணி அதை வந்து இந்தியன் பேக்ரவுண்டில் காமிச்சிருக்குது. இது ஒரு இது. இதில் நீங்கள் கூல் திங் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று ரீஜென்ரேட் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது இந்த ஸ்டைல்லையே, இல்லைன்னா எடிட் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து நான் வந்து நான் எடிட் பண்ணலாம் எது வேணாலும். இந்த இமேஜ் எனக்கு ஓகே, ஆனால் ஒரு எடிட் பண்ணுறேன். இப்போ நான் இது சொல்கிறேன், இது கொடுத்த இமேஜ் ஓகே, ஆனால் எனக்கு ஒரு இந்தியன் சூப்பர் ஹீரோ வேணும், அதுவும் நைட்டில் வேணும்னு நான் சொல்கிறேன். இப்போ இந்த ப்ராம்ப்டை அட்ஜஸ்ட் பண்ணுற மூலமாக இந்த ப்ராம்ப்ட் மாறப்போகுது. நான் ஃபஸ்ட்டு சூப்பர் ஹீரோ இன் இந்தியான்னு கேட்டிருந்தேன். இப்போ இந்த ப்ராம்ப்ட் நான் கொடுத்ததையும் யூஸ் பண்ணி அதை மாற்ற போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக super hero in India at நைட்னா அதே ஆட்டோமேட்டிக்காக ப்ராம்ப்டை மாற்றிட்டு நான் கேட்குற மாதிரி நைட் பேக்ரவுண்டை கொடுக்குது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேக்ரவுண்ட் கொடுக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இதுலையுமே நான் கிளிக் பண்ண போகிறேன். இன்னமும் நான் ஃபர்தராக வேணாலும் எடிட் பண்ணல. இப்போ எனக்கு இது பிடிச்சிட்டு இன்னொரு ஒரு ப்ராம்ப்டை மாற்றினா இந்த இடத்துல வந்து நான் இன்னும் ப்ராம்ப்டை மாற்றுறேன். அப்போ என்ன இதில் நான் சொல்ல வரேன்னா, இட்ரேட்டிவாக நீங்கள் வந்து ஒரு ப்ராம்ப்டை கொடுத்துட்டீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணாமல் அதை நீங்கள் வர்ற ரிசல்ட்ஸை பொறுத்து நீங்கள் எடிட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஸோ இந்த பார்த்தீங்கன்னா ஃபைட்டிங் ஸ்டாண்ட் பாயிண்டில் இருக்கிற மாதிரி அப்படி அந்த இமேஜஸ் அது எல்லாமே கொடுக்குது. அது தான் இதில் இது இதை கிளிக் பண்ணிங்கன்னா அதை ஃபுல்லாக ஜூம் பண்ண முடியும். ஜூம் பண்ண மு பண்ணதுக்கப்புறம் ரிப்போர்ட் பண்ணுற ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குது, இல்லை டவுன்லோட் பண்ணுற ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குது. அது போக நான் ஏற்கனவே கீழே சொன்ன மாதிரி ரீஜென்ரேட் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது, எடிட் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது. இப்போ என்னோடய ஃபேவரட் அனிமேஷன். ஸோ இந்த இடத்துல வந்து நான் திரும்ப இப்படி ஸ்க்ரீனை மாற்றிட்டு எனக்கு இதை அனிமேட் பண்ணித்தாங்கன்னு இந்த இது பேபி இது எனக்கு அந்த மூணு செட்லேயுமே இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அனிமேட் கொடுத்துட்டா சிம்பிள், ஜஸ்ட் ஒரு பட்டனை கிளிக் பண்ணுறேன், அது அனிமேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடும். கம்ப்ளெக்ஸ் அனிமேஷன் இல்லை, very simple basic animation. For example நான் இதில் அனிமேட் பண்ணியிருக்கேன்.
இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சூப்பர் ஹீரோங்கிற அந்த கேர்ள் அவள் மூவ் பண்ணுறா, தலையை மூவ் பண்ணுறா, கழுத்தை மூவ் பண்ணுறா, கேப் ஃப்ளோ ஆகுது. பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா இந்த லுக் இது கொஞ்சம் மூவ் ஆகுது, போகிற டிராஃபிக் மூவ் ஆகுது. ஒன் டு டூ ஃப்ரேம் தான், ஆனால் ஒரு அனிமேஷன் ரியலி கூலாக இருக்குது தானே. ரொம்ப சிம்பிள், ஒரு கிளிக்கில் பண்ண முடியுது. இது வெறும் ஸ்டார்டிங் தான். இப்போ இன்னொரு இமேஜ் பார்த்தீங்கன்னா நதர் சூப்பர் ஹீரோ. இந்த சூப்பர் ஹீரோ கையை மூவ் பண்ணுறது, ஃபேஸை தூக்குறது, பின்னாடி வாக்கிங் பண்ணுறாங்க, மேலே க்ளவுட்ஸ் மூவ் ஆகுது, ரியலி கூல் ஸ்டஃப். அதே மாதிரி இன்னொரு இமேஜ் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இன்னொரு சூப்பர் ஹீரோ எழும்புறது, கையில் இருக்கிற ஷீல்டு கிட்ட வருது, பின்னாடி டிராஃபிக் மூவ் ஆகுது. ஸோ ரொம்பவே simple animation, but the same time very attractive also. ஒரு சோஷியல் மீடியா போஸ்ட் போடுறீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணலாம், இல்லை ஏதாச்சும் மீம் க்ரியேட் பண்ணுறீங்கன்னா யூஸ் பண்ணலாம், இல்லை ஏதாச்சும் க்ரியேட்டிவாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஈவன் உங்களோட பிளாக் போஸ்ட் கண்டென்ட்டில் கூட ஒரு ஸ்டாட்டிக் இமேஜ் யூஸ் பண்ணுறதுக்கு பதில் இதை கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஏஐ அந்த அளவுக்கு டெவலப் ஆகுது. இந்த அனிமேட்டுங்கிற ஃபீச்சர் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு இப்போதைக்கு. அது ரொம்பவே மேபி அட்வான்ஸ் ஆக ஆக இன்னுமே பெட்டர் ஆகும். டிரெக்டாக very unique feature Meta A I compare to other இது. அதுவும் இது கம்ப்ளீட்டாக ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க, அதனால் நீங்கள் டெஸ்ட் பண்ணிக்கொள்ளலாம். அந்த மாதிரி தான் ஈஸியாக இந்த மெட்டா ஏஐ கொடுக்கணும். இமேஜாக இருக்கட்டும், டெக்ஸ்ட்டாக இருக்கட்டும், எல்லா சேட்டுமே அவைலபிளாக இருக்கும் உங்களுக்கு ஹிஸ்ட்ரியில். அதுதான் மெட்டா ஏஐ. இப்போ வந்து குவிக்லி ஃப்யூச்சரை பார்த்துருவோம். ஃப்யூச்சரில் மெட்டா என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இதை வந்து இந்த ஏஐயாக இருக்கட்டும், இந்த லாங்குவேஜ் மாடலுக்கு வந்து நியூ கேப்பபிலிட்டிஸ் கொண்டு வர்றது எங்களோட பிளானு. லாங்கர் கண்டெக்ஸ்ட் விண்டோ, நிறையா அவங்களோட இன்புட்டை எடுத்து நாங்கள் அதுக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கு பெருசாக்குறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. இப்போதைக்கு வந்து ரெண்டு டேட்டா பேஸ் சைஸ் தான் அவைலபிள் இருக்குது. அவங்க நிறையா மாடல் சைஸ் கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க, பர்ஃபார்மன்ஸை இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, லாமா த்ரீட ரிசர்ச் பேப்பரையும் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதில் ஓப்பன் சோர்ஸ் பார்ட்னர்ஷிப்பை பற்றி மென்ஷன் பண்ணுறது, ஏன்னா லாமா த்ரீ வந்து ஓப்பன் சோர்ஸ் மாடல், அதனால அதை வச்சு நிறையா அப்ளிகேஷன் வர்றதுக்கு ரொம்பவே வாய்ப்புகள் இருக்குது. லாமா த்ரீ வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக software cloud platform like A W S, Google cloud இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம்கள்லேயும் அவைலபிளாக இருக்கும்னு சொல்லிட்டாங்க. நிறையா க்ளவுட் பிளாட்ஃபார்ம். அதே போக ஹார்ட்வேர் பிளாட்ஃபார்ம்லேயும் வர்றதுக்கான முழு முயற்சியும் எடுக்கிறேன்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே தான் ஃப்யூச்சர். இது தான் மெட்டா ஏஐ சாட்பாட். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. மெட்டா இன்க்ளூட் ஆகிட்டு மெட்டா ஆப்ஸ்குள்ளே நீங்கள் பார்க்கலாம், இல்லை டிரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நீங்கள் இது வரைக்கும் பார்த்ததில் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நீங்கள் என்ன திங்க் பண்ணுறீங்க? எப்படி இது ஏஐயை மாற்ற போகுது? ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான காலத்தில் இருக்கிறோம். இது மாதிரி நிறைய A I video, digital video, tech video பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைக் பிடிச்சிருந்தா உங்களோட வியூ பாயிண்ட்டை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. இன்னொரு இனிய வீடியோவில் உங்களை பார்க்குறேன்.